பக்கத்து வீட்டு அக்கா Piano ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு வீட்டில் தந்துட்டு போயிருக்காங்கங்க. அது கூடயே ஒரு கொலக்கட்டை மோல்டு வந்துட்டு போயிருந்தாங்க. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒரு சுவிட்ச் இருந்துச்சுங்க. ஆன் ஆஃப் சுவிட்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து நிறையா போட்டு வந்து உள்ளே போய் தான் கிடந்துச்சிங்க. சரின்னு சொல்லிட்டு பேட்டரி வந்து இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தேன். பேட்டரியுமே இல்லை. சரி அப்படியே வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு எல்லா ஸ்க்ரூவையும் வந்து இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சுங்க. எடுத்ததுக்கடுத்து அந்த சுவிட்ச் வந்து பார்த்திங்கன்னா உள்ளக்க வந்து தான் கிடந்துச்சு. அது கூட கடைசி வந்து வச்சு விட்டுக்கலாம். அதுக்கடுத்து ஒரு கண்ட்ரோலர் போர்டு இருக்குது. அதுக்கடுத்து ஒரு ஆடியோ போர்டு இருக்குது. அதுக்கடுத்து ஒரு ஸ்பீக்கரும் வந்து அதோட அட்டாச்சாக இருக்குங்க. அதுக்கடுத்து 4 பேட்டரியை வந்து எடுத்து செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு 4 பேட்டரி வந்து போட்டுட்டு இப்போதைக்கு அந்த இதை வந்து க்ளோஸ் பண்ணி ஒரே ஒரு ஸ்க்ரூவை மட்டும் போட்டுட்டு செக் பண்ணி பார்க்கலான்னு செக் பண்ணி பார்த்தேங்க. ஃபஸ்ட்டு ஆனாக ஆஃபான்னு தெரில, அதனால சும்மா வந்து ஆன் ஆஃப் வந்து பண்ணிவிட்டு செக் பண்ணேன். எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. அதுக்கடுத்து சுவிட்ச் எதுவும் போயிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை ரெண்டையும் சேர்த்தாப்புல வந்து வச்சு கனெக்ட் பண்ணியும் செக் பண்ணி பார்த்தேன். எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லைங்க. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு கண்ட்ரோலர் போர்டையுமே ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அது வந்து புதுசாக தான் இருந்துச்சு. அதில் எந்த ஒரு இதுவுமே இல்லை. சரின்னு சொல்லிட்டு மல்டிமீட்டரை வச்சு செக் பண்ணி பார்த்தேன். அதுக்கடுத்து தான் தெரியுது வெறும் 0.3 வோல்ட்டு தான் வருதுங்க. சரின்னு சொல்லிட்டு பேட்டரி தான் போயிருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு பேட்டரியை வந்து வேறு எதுவும் மாற்றலான்னு பார்த்தேன். அதுக்கடுத்து 4 தான் சரி ஒருக்க செக் பண்ணிடலான்னு பார்த்தா 5.6 வோல்ட்டு கரெக்டாக வருதுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்போனா வந்து அந்த இடத்துல வந்து அந்த ரஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பிரச்சனை. துரு ஏறி போய் அது போயிருச்சு போல்க. அதனால் செம்பு கம்பியை வந்து கொஞ்சம் அந்த மாதிரி வந்து கொஞ்சம் சேத்தாப்பில் அந்த மாதிரி முறுக்கிட்டு அதுக்கடுத்து வெளியே வந்து அந்த சின்ன கேப்லேயே எடுத்துகிட்டு அப்படியே ஒரு வயரோட கனெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து அந்த ஸ்ப்ரிங் இருக்குல்ல அதோட சேர்த்து வந்து சுற்றி விட்டுட்டேங்க அந்த சைடு. இது வந்து எப்படி பார்த்தாலும் நம்ம பேட்டரி வந்து வைக்கும் போது அந்த செம்பு கம்பியில் வந்து படதான் செய்யும். அதனால் வந்து கரெக்டாக கனெக்ஷன் இருக்கும். சரின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பேட்டரி வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 4 பேட்டரி வந்து வரிசையாக வந்து இந்த மாதிரி வந்து போட்டு விட்டாச்சுங்க. போட்டு விட்டுட்டு அதை வந்து ஆன் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஆன் பண்ணிவிட்டு ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணணுமே சவுண்டு அதாட்ட கரு கருன்னு கேட்க ஆரம்பிச்சிருச்சு. அப்பாடா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பழையபடி எப்படி எப்படி இது பண்ணுமோ பண்ணி விட்டாச்சுங்க. அதுக்கடுத்து பேட்டரி வந்து போட்டு விட்டாச்சு. அதுக்கடுத்து வந்து அந்த சுவிட்சை வந்து பார்த்திங்கன்னா சேத்தாப்பில் வந்து வச்சு விட்டு க்ளூ அப்ளை பண்ணி நல்லா ஸ்ட்ராங்காக வந்து ஒட்டி விட்டாச்சு, இனிமேல் உள்ளக்கு வராமல் இருக்க. அதுக்கடுத்து க்ளோஸ் பண்ணிவிட்டு எல்லா ஸ்க்ரூவையும் போட்டுடலாம்னு சொல்லிட்டு எல்லா ஸ்க்ரூவையும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா வந்து போட ஆரம்பிச்சாச்சுங்க. போட்டு முடிச்சாச்சு. அதுக்கடுத்து அந்த சுவிட்சையுமே கனெக்ட் பண்ணிட்டேன். இதில் வந்து ஆன் பண்ணோம் அப்படின்னா ஆஃப் ஆகும், ஆஃப் பண்ணோம் அப்படின்னா ஆனில் இருக்கும். எதுக்காகனா சுவிட்சை வந்து மாற்றி கனெக்ட் பண்ணிட்டேன். சரி இனிமேல் மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு Piano வந்து நானாட்ட சும்மா வாசித்து பார்த்தேன், நல்லா தாங்க இருந்துச்சு. எப்படியோ ரிப்பேர் பார்த்தாச்சுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் வந்து பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.